வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்றைக்கி 9th September post market போட்டு பார்த்துடலாம். Market வந்து ஹைலியே க்ளோஸ் ஆகிருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரல. போட்டு அரை அரைன்னு அரைச்சி தள்ளிவிட்டாங்கன்னு வச்சுக்காங்களேன் இன்றைக்கி முழுசாக. ஓகே, எனிவே Market வந்து ஹையில் க்ளோஸ் ஆகிருக்குது, நியர்லி 100 பாயிண்ட்ஸ். இதுவே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கி வந்து அதுக்கடுத்தது நாளைக்கு ஒரு IPO open ஆகுது. Urban Company அப்ளை பண்ணலாமா வேணாமா? இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ், Nifty 25,000 ரீச் ஆகிடுமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், இந்த சேனலை பாரு நல்லா இருக்குது அப்படின்னு ரெஃபர் பண்ணுங்கள். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி சைனாவில் வந்து எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் டேட்டா வந்துருக்குது. அது வந்து என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கூட நான் போஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஆகஸ்ட் மந்த்து சைனாவுடைய எக்ஸ்போர்ட்டு 33% டவுன் ஆகிருக்குது இந்த ஆகஸ்ட் மந்த்து America வுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது. அதே மாதிரி America விலேருந்து இம்போர்ட் பண்ணுறதும் வந்து 16% குறைஞ்சிருக்குது இந்த ஆகஸ்ட் மந்த்து. ஸோ இது வந்து இந்த ட்ரேட் டீலுடைய இம்பேக்ட். சைனா வந்து அவங்க கொடுக்குற பொருள் 33%, இறக்குமதி பொருளும் வந்து 16% குறைச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அட் the same time அவங்க வந்து யூரோப்பியன் யூனியன்களுக்கு வந்து 10.4% இன்க்ரீஸ் ஆகிருக்குது அவங்களுடைய எக்ஸ்போர்ட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து ஆஃப்ரிக்காவுக்கு 23% இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸோ சைனா வந்து America வுக்கு கொடுக்கல் வாங்கல் வந்து குறைச்சிக்கிட்டாங்க, மற்ற கண்ட்ரிங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இந்தியாவுடைய டேட்டா இதுவரையும் வர கிடையாது. ஆகஸ்ட் மந்த் என்ன அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ரைட், எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது Nasdaq இண்டெக்ஸ் வந்து ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் 0.45% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Dow Jones 0.25% and S&P 500 0.21% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸை பொறுத்தவரையும் ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், என்விடியா இந்த மூணு கம்பெனி இந்த 4 வருஷத்தில் டபுள் ஆயிருக்குது. அப்படியே வந்து டபுள் ஆயிருக்குது. நம்ம இந்தியாவில் டிசிஎஸ் 2021 மிடில் என்ன ரேட்டு ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சா அந்த ரேட்டுக்கு தான் இன்றைக்கி ட்ரேட் ஆகிருக்குது.
இன்ஃபோசிஸ் அதுவும் 2022ல் என்ன ரேட் இருந்துச்சோ அந்த ரேட்டு தான் இருக்குது. ஸோ Nifty 50ல் ஐடி Stocks இந்த 4-5 வருஷத்தில் ஏதாவது ஸ்டாக் வந்து டபுளாக இருக்குதா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது Nifty 50ல் இருக்கிற IT company டபுளாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதாவது விப்ரோ, HCL tech, Infosys, TCS, வேறு ஏதோ ஸ்டாக்கு டபுளாக இருந்தால் போடுங்கன்னு வச்சுக்கோங்களேன். IT company நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் ரொம்பவும் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மில் இருக்குது. ஓகே, யூஎஸோடைய 10 இயர் பாண்ட் ஈல்டு 4.04ல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% டவுனில் இருந்துச்சு. ஹேங்சங் இண்டெக்ஸ் நியர்லி 1.2% ஹையில் க்ளோஸ் ஆகுது. அண்ட் ஷாங்காய் இண்டெக்ஸ் 0.75% டவுனில் வந்து க்ளோஸ் ஆகுது. நம்ம கிஃப்ட் Nifty காலையிலேருந்து ஒரு 50 ப்ளஸில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 24,820.50ல் ஓப்பன் ஆகிட்டு அதே ரேஞ்சில் வச்சு நல்லா அற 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 அறன்னு அரைச்சி தள்ளிவிட்டாங்க. இன்றைக்கி செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி Market ரொம்பவும் போரிங் Market. அதுக்கடுத்தா வந்து Sensex 314 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆகுது. Small cap and mid cap nearly ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது. அதாவது 0.2% ஒரு பாசிட்டிவ் பயாஸ் வந்து க்ளோஸ் ஆகுது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஐடி ஸ்டாக்கு இன்னைக்கு வந்து 2.8% ஹையில் க்ளோஸ் ஆகுது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா இன்ஃபோசிஸ் அதாவது செப்டம்பர் 11 அன்னைக்கு பைபேக் பண்ணுற நியூஸ் ஒன்று வரப்போகுது. அதாவது இந்த லாஸ்ட் 3 இயர்ஸாக வந்து அவங்க வந்து பைபேக் நியூஸே கொடுக்க கிடையாது. இப்போ வந்து பைபேக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு ப்ரீமியத்தில் வந்து பைபேக் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து நியர்லி 5% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஃபார்மா எஃப்எம்சிஜி 0.5% ஹையில் க்ளோஸ் ஆகுது. Oil and gas realty 0.3% down வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகே, இதான் போஸ்ட் Market போட்டு முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிசிஎஸ் இது வந்து இந்த 4-5 வருஷம் லோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது 2021 மிடில் என்ன ரேட் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சோ அந்த ரேட்டுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 3040 and 50. 2900ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். இது வந்து 2021 லோ. ஸோ இந்த இடத்துல வந்து ஏதாவது பவுன்ஸ் ஆகுமா அப்படிங்கிறத வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். அப்படி ஒரு வேளை பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா 3400 to 500 வரையும் போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து NBCC ஒரு சூப்பரான கம்பெனி. நான் 70 ருபீஸ் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறேன். இது வந்து 130 ருபீஸ் நியர்லி போயிட்டு இப்போ வந்து 100 ருபீஸ் அரௌண்ட் இருக்குது. ஸோ இவங்க வந்து நாக்பூரில் சம் கான்ட்ராக்ட் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்த வந்து சாட், அதாவது SAT, securities appellate tribunal, இவங்ககிட்ட வந்து ஜானி ஸ்ட்ரீட் வந்து அப்பீல் பண்ணியிருந்தாங்க SEBI யோட கேஸ் அகேன்ஸ்டாக. சாட் வந்து என்ன கொஷின் ரைஸ் பண்ணிக்கிறாங்கன்னா SEBI க்கு, ஏன் ஜானி ஸ்ட்ரீட் கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணலை, எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
நெக்ஸ்ட் ஹியரிங் வந்து நவம்பர் 18 அன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. வாரி ரினியூவபிள் எனர்ஜி இவங்க வந்து 1252 குரோருக்கு வந்து சோலார் பவர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நாளைக்கு வந்து ஒரு IPO open ஆகுது. அது என்ன IPO அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Urban Company லிமிடெட். இந்த Urban Company லிமிடெட் இவங்க வந்து 1428 கோடி ரூபாய்க்கு ஃபண்ட் வந்து ரைஸ் பண்ணுறாங்க. இவங்களுடைய ப்ரைஸ் பேண்ட் வந்து 98 ருபீஸ் வந்து 103 ருபீஸ் வந்து ப்ரைஸ் பேண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஓப்பன் ஆகுது செப்டம்பர் 10 அன்னைக்கு ஓப்பன் ஆகுது, 12th அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. அதாவது கம்மிங் ஃப்ரைடே வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. லிஸ்டிங் வந்து செப்டம்பர் 17 நெக்ஸ்ட் வெனஸ்டே அன்னைக்கு வந்து லிஸ்டிங் ஆகுது. ஓகேங்களா? இந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து 2014வது வருஷம் கார்பரேட் கம்பெனியாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இதில் வந்து இந்தியாவில் 51 மெயின் சிட்டியில் வந்து இவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய மெயின் ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹோம் பேஸ்டு பியூட்டி ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து plumbing, electric work, cleaning, appliance repair, beauty treatment, massage, so எல்லா ஒர்க்குமே அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு வீட்டை கொடுத்து இதெல்லாமே வந்து நீங்கள் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து ஆர்கிடெக்ட் மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றாங்க. இந்த கம்பெனி வந்து இந்தியாவில் மட்டும் இல்லாமல் யூரோப்பியன் யூனியன்லேயும் ஒர்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர் அண்ட் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்லேயும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 239 crore வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க இந்த மார்ச் 31, 2025. அதுக்கு முன்னாடி 2 வருஷம் வந்து லாஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. But not significant loss, nearly 92 crore loss பண்ணிக்கிறாங்க. But 239 crore last financial வந்து ப்ராஃபிட் பண்ணிக்கிறாங்க. இவங்ககிட்ட எந்த ஒரு கடனும் இல்லை ஆஸ் ஆஃப் now. அதே மாதிரி அசட் வந்து 2200 crore வந்து அசட் இருக்குது. நெட்ஒர்த்து 1781 crore வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த IPO பொறுத்தவரையும் நான் வந்து ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது 102 ருபீஸுங்கிறது ப்ரைஸ் பேண்டுங்கிறது உங்களுக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா கிடைக்கும். கிடச்சிச்சு அப்படின்னா 30% வந்து 40% வந்து லிஸ்டிங் அன்றைக்கே வந்து ஓப்பனிங் கெயின் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கம்பெனி வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். Urban Company லிமிடெட் IPO. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market வந்து நியர்லி 0.5% to 1% டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி எந்த ஈவெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்லாம். இன்றைக்கி முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எதுவும் இல்லை. வெனஸ்டே தான் வந்து யூஎஸ்ஏலேருந்து பிபிஐ டேட்டா வருது ஈவினிங் 6 o'clock. Okay, இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்னன்னு தெரியல, அந்த 2 நாளாக Market வந்து ஹையில் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. எஸ்டர்டே ஒரு 30-45 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி nearly 100 points. So 120 points nearly வந்து இந்த 2 நாளாக ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 25,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. ஓகேங்களா? இப்போ வந்து ட்ரம்ப் வந்து செம காண்டில் இருக்கிறாரு. என்னாச்சு அப்படின்னா இப்போ 2 days back ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே இதுவரையும் நடந்த அட்டாக்கை விட ரொம்பவும் அக்ரெசிவான ஒரு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அவங்ககிட்ட இருக்கிற எல்லா ட்ரோனையுமே வச்சு அட்டாக் பண்ணிட்டாங்க. இது வந்து இதில் ரொம்ப காண்டான ட்ரம்ப் வந்து என்ன சொல்லிக்கிறாரு, ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குற எல்லா கண்ட்ரிகளுக்கும் நான் வந்து அகைன் பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு எஸ்டர்டே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாரு. இந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் அவர் சொன்னார், மோடி நானும் வந்து ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, இந்தியா வந்து எங்களுக்கு வந்து ஒரு நட்புறவான நாடு அப்படின்னு சொன்னார். எஸ்டர்டே வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவர் தூங்கும்போது ஒன்று சொல்லிட்டு போவாருங்க, தூங்கி எந்திரிச்சு வந்து ஒன்று சொல்லுவார் அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறவங்க கிட்ட வந்து அதிகமான பனிஷ்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ அடிஷ்னல் Tariff வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். என்ன சொல்கிறது, அவர் திடீர்னு போட்டாலும் போட்டு போயிடுவார், அடிஷ்னல் Tariff 25% போட்டாலும் போட்டு போயிடுவார். எனிவே, நாம் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இனிமேல் அடிஷ்னல் Tariff போட்டாலும் அதுக்கு வந்து Market வந்து அவ்வளோவா ரியாக்ட் ஆகாது. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். இப்போ 25,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸு, ஓகேங்களா? ஸோ இந்த 25,000 வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இன்னும் 130 140 பாயிண்ட்ஸ் இருக்குது. அது பிரேக் ஆச்சுன்னா 25,200க்கு நெக்ஸ்ட் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ள நம்ம வந்து ரொம்ப காசியஸாக இருக்கிறது பெட்டர், ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Sensex OpenInterest பார்த்துட்டு இருக்கிறோம். Sensex ஐ பொறுத்தவரையும் 81,000 புட்டு சைடு வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. பட் இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் OpenInterest இல்லை. கால் அண்ட் புட்டில் வந்து ஓவராலாக வந்து பார்க்கும்போது ஈக்குவல் OpenInterest தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. ஸோ ட்ரெண்டு வந்து கிளியராக இல்லை. ஒருவேளை Market டில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா காலில் வந்து ஹெவி OpenInterest இருக்கும். At the same time buying pressure இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் புட்டில் வந்து OpenInterest ஹெவியாக இருக்கும். பட் இங்கே வந்து ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்குது. அப்படிங்கும்போது கொஞ்சம் காசியஸாக இருக்கிறது பெட்ரு, ஓகேங்களா? ஓகே, இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து நான் வந்து ஷோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ Nifty யோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஹை தான், 24,900 நியர்லி வந்து ஹை இருக்குது. இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ். ஒரு வேளை இங்கேருந்து மேலே ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் 24,960 to 70ங்கிறது நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. இது வந்து லாஸ்ட்டு தேர்ஸ்டே வந்த ஹை. லாஸ்ட்டு தேர்ஸ்டே வந்த ஹையிலேருந்து ஒரு வெர்டிக்கலாக இறங்குச்சு பார்த்தீங்களா, அதனுடைய ஹை தான் வந்து இப்போ 24,960 to 70. So இந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஒரு வேளை இந்த லெவலுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா 25,000 வந்து பிரேக் பண்ணும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,820, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 24,780, ஓகேங்களா? இது வந்து சப்போர்ட்டை வந்து ரியாக்ட் பண்ணும். பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 54,300, அதுக்கு மேலே போனால் 54,400ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் 54,100 நியர்லி, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
Money, Market நல்லா போயிட்டு இருக்குல்ல? ஆனா ஷேர்ஸ் வாங்கி 2 வாரம் ஆகுது, பிரைஸ் அதிகரிக்கவே இல்லை.
அதிகரிக்கிறத விடுங்க, முதல்ல சொல்லுங்க, வெயிட்ட குறைச்சிங்களா இல்லையா?
போன வாரம் தான் ஜிம் ஜாயின் பண்ணேன், ரிசல்ட் வரதுக்கு டைம் ஆகும்.
கரெக்ட். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இதே ரூல் தான், ரிசல்ட் வரத்துக்கு டைம் ஆகும்.
கரெக்ட் தான்.
மிஸ்டர் மானே, பெரிய ஞானியே, நீண்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஞானியே.